வணக்கம் அன்பர்களே, நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, தை மாதத்தில் பிறந்தவர்கள் பற்றி பார்க்க போகிறோம். தை மாதத்தில் பிறந்தவர்கள் இவ்வளவு தைரியசாலியா என்று பார்க்கலாம் வாங்க. வணக்கம் அன்பர்களே, தை மாதம் பிறந்தவர்களுக்கான என்ன பலன் என்று பார்க்கலாம். தை மாதத்தில் பிறந்தவர்கள் தை மாத சிறப்பை போலவே பல்வேறு சிறப்பான குணங்களும் பல்வேறு குணாதிசயங்களும் எப்படி இருக்கும் என்பதை விரிவாக பார்ப்போம். தை மாதத்தில் பிறந்தவர்கள் தை பிறந்தால் வழி பிறக்கும் சொல்வார்கள். அதற்கேற்ப தை மாத பிறப்பு சிறப்பானது. தை மாத சிறப்பு என்பது சூரியன் மகர ராசியில் பிரவேசிக்கும் காலமாகும். இந்த மாதத்தில் பிறந்தவர்கள் சிறந்த சிந்தனையாளர்களாகவும் கற்பனை திறன் மிகுந்தவர்களாகவும் இருப்பார்கள். இவர்கள் அதிகம் சம்பாதித்தாலும் இரு குறைவாகவே செலவு செய்வார்கள். வேலை என வந்துவிட்டால் மிகவும் சுறுசுறுப்பாகவும் புத்திசாலித்தனமாகவும் கெட்டிக்காரர்களாகவும் உயர் அதிகாரிகளிடம் நல்ல பணிவுடன் நடந்து கொள்வார்கள். தனக்கு வேண்டியதை எப்படியாவது அடைந்துவிட வேண்டும் என்ன என்ற எண்ணம் கொண்டவர்களாக இருப்பார்கள். இந்த மாதத்தில் பிறந்தவர்கள் தம் நம்பி எந்த செயலிலும் ஈடுபடக்கூடாது. ஆனால் தை மாதத்தில் பிறந்தவர்களின் பே பேச்சு வெட்டு ஒன்று துண்டு இரண்டு என்பது போல் இருக்கும். தை மாதத்தில் பிறந்தவர்கள் அழகிய முகம் கொண்டவர்களாக இருப்பார்கள். இந்த மாதத்தில் பிறந்தவர்கள் ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப சொல்ல வேண்டும். இல்லையெனில் அவர்களின் விருப்பத்திற்கு ஏற்றவாறு நடந்து கொள்வார்கள். இவர்கள் குடும்பத்தாருடன் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு அனுசரித்து போகும் தன்மை கொண்டவர்கள். நிலபுலன்கள், வீடு போன்ற அசையா சொத்துக்கள் பரம்பரையாக வருவதற்கு வாய்ப்புண்டு. இருந்தாலும் இவர்கள் சுயமாக சம்பாதித்து சொத்து சேர்ப்பார்கள். இவர்கள் தை மாதத்தில் பிறந்ததால் எந்த விஷயத்திலும் அவசரப்பட்டு சிந்தித்து செயல்படுவார்கள். இவர்கள் பயணம் செய்வதில் மிகவும் பிரியமான கொண்டவர்கள். ஆடை ஆபரணங்கள் சேர்ப்பதில் மிகவும் ஆர்வம் கொண்டவர்கள். இவர்களுக்கு நல்ல அறிவும் ஆற்றலும் அழகும் உள்ள வாழ்க்கை துணை அமைவார்கள். இவர்களுக்கு ஏற்ற தொழில் விவசாயம்தான். ஆனால் பொறியியல், விஞ்ஞானம், அறிவியல் என பல துறைகளில் சிறப்பாக செயல்படுவார்கள். சுய தொழில் செய்வதிலும் அதிகம் விருப்பம் உள்ளவர்களாக இருப்பார்கள். எந்த வேலையும் இவரை நம்பி ஒப்படைக்கலாம். காரியத்தை சாதிக்கும் ஆற்றலும் திறமையும் இவர்களுக்கு அதிகமாகவே உண்டு. இருப்பினும் எதிலும் எச்சரிக்கையாக செயல்படுவது நல்லது. இவர்களுக்கு அதிர்ஷ்டமான எண் எட்டாம் நம்பர், அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டமான கல் நீலக்கல், அதிர்ஷ்டமான தெய்வம் சாஸ்தா. வாரந்தோறும் சனிக்கிழமை கோவில் சென்று நவகிரக வழிபாடு செய்வது அதிர்ஷ்டத்தை தரும்.